என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
அன்பே சிவம், மனமே குரு. தருமபுரி நம்ம சத்குரு திருக்கோயில் சிறப்பாக செயல்பட அனைத்து நம்ம ஐயாவோட பக்தர்களும் நண்பர்களும் எல்லாம் வந்து ஒத்துழைத்து ஒவ்வொருத்தரும் வந்து நமக்கு செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்காம நம்ம வந்து நல்ல மனிதனாக வாழணும் அப்படின்ற ஒரு முயற்சிக்கு எல்லாரும் ஒரு முடிவு பண்ணி நம்மளால் இந்த கோயிலுக்கு ஒரு மணி நேரம் மாசத்துல கொஞ்சம் டைம் ஒதுக்கி எல்லாரும் வந்து செய்யணும் அப்படின்னு நினைங்க அனைத்து பக்தர்களும். அப்படி நினப்பு ஒரு மணி நேரத்தை நினப்பை ஒதுக்குனீங்கனாலே நம்ம ஐயாவோட அருள் நம்மளுக்கு கிடைச்சி நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வர நிறைய வாய்ப்பு இருக்குது. அதையெல்லாம் யார் யாருக்கு தெரியும் அப்படின்றத வந்து எப்படின்னா அவங்கவுங்களோட ஐயாவோட அனைத்து பக்தர்களுக்கும் தெரியும். இந்த ஒரு மணி நேர டைமை வந்து நம்ம ஒதுக்கி பண்ணும்போது எவ்வளோ சிறப்பு இருக்கும், நம்ம மனசு எந்த அளவுக்கு திடப்படும்ன்றதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க இதில். இப்போது எல்லாருமே வந்து ஐயாவோட கோயிலுக்கு இவ்வளோ தூரம் வரணுமே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் வந்து அந்த அந்த நினைப்பு இல்லாமல் ஐயாவை பார்த்தே ஆகணும்னு ஒரு முயற்சி பண்ணிட்டீங்கன்னா அவங்க சொல்லி வரணும் இவங்க சொல்லி வரணும் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ஃபோன் பண்ணிட்டு வரேன்.
நினச்சிட்டீங்க அப்படின்னாவே வந்து உங்களுக்கு எல்லாமே கைகூடி வரும். இப்போ வெயிலெல்லாம் பொருட்படுத்தாமல் அப்படியே ஐயாவை வந்து பார்த்துட்டு போயிடணும்னு வந்து ஒரு முயற்சியில் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் மறுபடியும் வீடு போய் சேர்றதுக்குள்ளே ஐயா உங்களுக்கு என்னென்ன பலனை தரணுமோ எல்லாம் தந்துடுவார். அவ்வளோ சிறப்பான ஒரு ஐயாவோட அருள். அதைய வந்து எல்லாருமே வந்து வந்து ஒரு கொஞ்ச நேரம் பார்ப்போம், வந்து போயிட்டாவே வந்து நம்ம பிரச்சனையெல்லாம் தீந்துடும் அப்படின்லாம் நிறைய பேர் நினைக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு ஒரு நம்மளுக்கு ஒரு வேலை நடந்துருச்சு அப்படின்னா அது ஐயாவோட தான், ஐயாவோட செயல்பாட்டால் தான் நடக்குது அப்படின்றத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு கூட பொறுமை பத்துறதில்ல ஜனங்களுக்கு. இப்போ வந்து ஒரு செயல்பாடு நம்மளுக்கு நடந்துருச்சு அப்படின்னா இப்போ ஏதோ ஒரு வேண்டுதலோடு வந்திருப்பீங்க இங்கே. அது வந்து இங்கே ஐயாவோட மெதுவாக நடக்கும். உடனே நடந்தால் தான் இங்கே வரணும், இல்லாட்டி இல்லை அப்படின்னு நினச்சி யாரும் ஒதுங்கிடாதீங்க. அதனால் வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஐயா தான் சொல்லியிருக்கிறாரு, குடும்பத்துக்காக வேண்டி பொழுதிக்கும் உழைக்கிறீங்க, 24 மணி நேரத்தில் குடும்பத்துக்காக வேண்டி உழைக்கிறீங்க, உங்களுக்காக வேண்டி ஒரு மணி நேரம் உழைங்கன்னு ஐயா சொல்லியிருக்கிறாரு. அந்த ஒரு மணி நேர உழைப்பு எப்பேற்பட்டது அப்படின்றத வந்து ஐயாவோட நினைவில் ஒதுக்கி இந்த பாட்டை எடுத்து செய்கிறவங்க அனைவருக்குமே வந்து ஐயா எல்லா வழியும் காட்டுவார், எல்லா சிறப்பும் தருவார். ஆத்மா வணக்கம், நன்றி.
குட்டி பாப்பா எங்கிட்டு வரீங்களா?
Jungle.